Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே நல்ல கிறிஸ்பியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி Valakkaifry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு டைம் ரொம்ப எடுக்காது, குயிக்காக பண்ணிடலாம். ரைஸ் கூட, வெரைட்டி ரைஸ் கூட சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Valakkaivaruval பண்ண வாழைக்காவை தோல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வாழைக்காயில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பாதி லெமன் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வேணுன்னா லைட்டாக தெளித்து சேர்த்துக்கோங்க. கடைசியில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊறட்டும். கடாய் சூடு பண்ணி எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்சுருக்கிற வாழைக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வாழைக்காய் வெந்துட்டு மாற்றி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வெந்துட்டு எல்லா வாழைக்காயும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.